இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கக்கூடிய சந்தை, கர்நாடகா மாநிலம். இந்த வாரம் வந்து நிறைய வந்து நாட்டு மாடு வந்திருக்கு. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி விலை சொல்கிறாங்க இங்கே அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்காது உங்களுக்கு. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. வளர்ப்புன்ற பெரிய பெரிய காளைங்கள்லாம் இருக்குங்க.
ನೀ ಯಾರು ಹಿಡ್ಕೊಂಡು ನೀನಾದ್ರೂ ಸರಿ, ನಿಮ್ಮ ಅಣ್ಣಾದ್ರೂ ಸರಿ. ಏ ಇರೋದವ ಇರೋದವ ಕಸ ಅದ ಬರೀ ಲೋಟ.
இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
ಕೊಡ್ತಾರೆ ನೋಡಿ ಅಂತ ಅವರೆಲ್ಲ ಕಳ್ತನ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದೆ. ಮಗಳ
ஸோ வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஏன்னா வந்து இது விலை கேட்க முடியாது, வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டாங்க போல், கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே நல்லா இருக்குது ஜோடி. சின்ன சின்ன கன்று தான், இருந்தால் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும். ஸோ ரொம்ப டீட்டெயிலும் கேட்க முடியாது, ஏன்னா இங்கே தமிழ் தெரியாது நிறைய பேருக்கு. ஸோ விலையை மட்டும் அப்படியே கேட்குறேன். எவ்வளோண்ணா ரேட்டு? ரேட்டு
55.
55. ஸோ ஜோடி 55 விலை சொல்லியிருக்காங்க ஜோடியாக. எல்லாம் இது பார்க்குறீங்க பாருங்க, அதெல்லாம் கொம்பு நீட்டாக இருக்குது, சின்ன கன்று தான். எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இது மட்டும் இந்த ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அது மட்டும். இது எந்த ரேட்னா 32? ஸோ இது 32 சொல்லியிருக்காங்க. அது வேணும்னா அதை பேசி வாங்கலாம். அவங்க சொல்லியிருக்காங்க வேலை. நான் ரொம்ப டீட்டெயில் நம்ம கேட்க முடியாது, ஏன்னா இங்கே லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்லு போடுற ஸ்டேஜ் தான். பல்லு போட்டுச்சுன்னா தெரியல, கேட்டு பார்ப்போம். பல்லண்ணா இது? பல்லு ஏறுதா? ஸோ பல்லு போடலை, ஹைட்டு கம்மி தான், பல்லு போடுற ஸ்டேஜ் தான் ஓரளவுக்கு இருக்குது. எந்த ரேட்னா ஜோதி ஜாதா? 75.
இதுங்களாம் பெரிய பெரிய காளைங்க. இது பல்லு வச்சிருச்சா என்னன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். ஏன் பல்லுனா நாலு நாளா? ஸோ நாலு நாலு பல்லு வச்சிருக்கு ரெண்டுமே. விவசாயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ரேட்னா 1 10. Okay, okay. So 1,10,000 விலை ஜோடி காளை. ஸோ சொல்கிறாங்கன்னா விலை அதே கிடையாது, பேசி வாங்கணும். ஸோ இது வந்து ஜோடி பாருங்க, கன்று. எல்லாம் இது இப்பெல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்க, இப்போ தான் உள்ளே பிடிச்சிட்டு வராங்க. இதுங்கெல்லாம் நல்லா இருக்கு. ரெண்டு ஜோடி நல்லா இருக்கு. இதை கேட்டு பார்த்துருவோம் கன்று எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. ఎంత జోడి జత రేటు? 50. Okay, okay.
ನಾಲ್ಕಲ್ಲ ಅರಲ್ಲ ಐತಿ ಅಂದ್ರೆ ಬಾಯಿಗುಡಿ ಐತಿ. ಮತ್ತೆ ಇದು ನಾಲ್ಕಲ್ಲ ಐತಿ, ಇದೆಲ್ಲ ಐತಿ ಅರಲ್ಲ ತೋರ್ಸ್ ನನಗೆ. ನಾಲ್ಕಲ್ಲ ಅರಲ್ಲ.
వాళ్ళు పోయి అమ్మాలాడు పోయి.
ಬಿಡು ಆ ಕಡೆ.
ನೆನ್ನೆ ತಗೊಂಡು ಹೋದನ್ ಪಾಪ ಇವನ ಹತ್ರ, ಸಿದ್ದನ ಹತ್ರ. ನೆನ್ನೆ ನೋಡಿಲ್ಲ ನಾನು. ಎತ್ತಾಗಲ್ಲ ಬಾ ಪ್ರಭಾ, ಸುಳ್ ಅವನ ಹತ್ರ ಎತ್ತಾಗಲ್ಲ.
ಅಲ್ಲಿ ನಿಮಗ್ ಲಗು ಹಾಕ ಹೋಗ್ರಿ.
இதுதான் அந்த வியாபாரம் பேசுகிறாங்க.
ಬರೋದೇ ಇಲ್ಲ ಪ್ರಭಾನ.
ಪ್ರಭಾಣ ಇಂದ ತಕ.
ಕಡಿಯಲ್ಲ ಎಲ್ಲ ಡಿಫ್ರೆನ್ಸ್.
இந்த வாரம் ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்குங்க. எல்லாம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, கொம்பு எல்லாம் வளைஞ்ச மாதிரி, நல்லா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அப்படியே முன்னாடி வளைஞ்சு வந்திருக்கு கொம்பு. எல்லாம் சின்ன கொம்பா இருக்கு, சீவிடுறாங்களா என்னன்னு தெரியல. சின்ன கொம்பு வந்திருக்கு. பல் வச்சு ஜோடி ஒட்டி 1,10,000 சொல்கிறாங்க போல வேலை. ஜோடி மாடு. பல்லுனா ஆறு இல்லை? சரி சரி. ஆறு பல்லு ஜோடி. ரேட்டு? ரேட்டு 1.10.
1.10.
சரி சரி. 1,10,000, ஆறு பல்லு. விலை அதிகமாக சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஸோ விலை கொஞ்சம் அதிகமாக சொல்லுவோம், பேசி வாங்கணும். மாடுன்னா அப்படி தான், சந்தையில் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லுவோம், நம்ம பேசி வாங்குறது தான், அவ்வளோதான். நிறைய வந்திருக்குங்க நாட்டு மாடுங்க. பெரிய பெரிய காளைங்க ஒன்று அந்த சைடு இருக்குது பாருங்க.
இது சிங்கிள் சிங்கிள் தான், ஜோடியெல்லாம் கிடையாது. நான் வண்டி காளைன்னு நினைக்கிறேன். இது ஜோடி. நான் கடை வச்சதுதான் இதெல்லாம். உடம்பு இருக்கு எருதுக்கு. ఎంత రేటుయా? రేటు?
1.70 చెప్తాను.
1.70. ஸோ வண்டி காளை தான், உடம்பு இருக்குது, இதை பேசி வாங்கலாம். இதை விட்டிங்கன்னா சின்ன கன்றுங்களும் வரும். உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கன்றுங்க வேணும்னாலும் இங்கே இருக்குது பாருங்க. ரொம்ப சின்ன கன்றுங்களும் இருக்குங்க, மீடியம் சைஸ் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாம் சினையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல, அது சினையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து வளர்ப்பு கன்றுங்க. எல்லாம் பெரிய பெரிய காளைங்க அங்கே இருக்குது பாருங்க. சரியான ஒரு எருது இங்கே இருக்குது பாருங்க. சரியாக தான் வளர்த்துருக்காங்க. நம்மளை விட ஹைட்டாக இருக்குது. அது சிங்கிள் எருது.
ஸோ இதுதான் வந்து சந்தை வந்து பார்க்குறதுனா பாருங்க. என்ன எல்லா வாரம் வரும் நாட்டு மாடு, ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ நாம் வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கிட்ட வரோம். ஸோ இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. இப்படியே எல்லா வாரம் வருமா தெரியாது, ஆனால் எல்லா வாரமும் நாட்டு மாடு வரும், ஓரளவுக்கு வரும்.